வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான சிலோன் ஃப்ரைட் ரைஸ் உங்களுக்கு காமிக்க போகிறேன். முதல்ல முட்டைக்கோஸ், லீக், கேரட், பீன்ஸ், குடமிளகா, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா எல்லாத்தையும் பொடி பொடியாக நறுக்கிக்கணும். எப்படித்தான் இவ்வளோ பொடியாக நறுக்குனாங்கன்னு தோணுதில்ல? காட்டுறேன் பாருங்கள். இதுதான் லீக். இதை எப்படி பொடியாக நறுக்கிறாரு பாருங்கள். இவர் தான் நம்ம செஃப் மிஸ்டர் செந்தூரன். அதனால இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு பேர் செந்தூரனின் சிலோன் ஃப்ரைட் ரைஸ். இப்போ ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான முட்டை தயாராகிக்கிட்டு இருக்கு. முதல்ல நாலு முட்டையை மிக்சி ஜாரில் நல்லா அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அதை ஒரு சட்டியில் போட்டு ஒரு பெரிய ஆம்லெட் ஆக்கி அதை கரண்டியை வச்சு பொடி பொடியாக ஆக்கி, அதுக்கப்புறம் மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப சின்ன சின்ன துகள்களாக்கிட்டு அதுக்கப்புறம் அதை சாதத்தில் கலக்க போகிறாங்க. அப்போ தான் அது நல்லா ஃப்ரைட் ரைஸோட கலந்து நல்லா சுவையாக இருக்கும். ஒரு பக்கம் ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான சீரக சம்பா அரிசி கழுவி தயாராக இருக்குது. இன்னொரு பக்கம் மஞ்சள் போட்டு உப்பு போட்டு கழுவி வைக்கப்பட்ட இறால் துண்டுகள் வறுத்து எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. வறுத்த இறால் துண்டுகளை பொடி பொடியாக நறுக்கிறாங்க. ஏன் தெரியுமா? அப்போ தான் ஒவ்வொரு வாய் வைக்கும் போதும் அந்த இறாலுடைய சுவை நம்ம வாயில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மஞ்சள் போட்டு உப்பு போட்டு கழுவி வைக்கப்பட்ட கோழி துண்டுகளையும் வறுத்து பொடி பொடியாக நறுக்கி வைக்கிறாங்க. சீரக சம்பா அரிசி ரைஸ் குக்கருக்கு போயாச்சு. நறுக்கி வச்ச எல்லா காய்கறிகளோடு சேர்த்து இப்போது பொடி பொடியாக நறுக்கி வச்ச இறாலும் கோழி துண்டுகளும் முட்டையும் தயாராக இருக்குது. சோறு நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து அதை தட்டில் பரப்பி விட்டாச்சு. இப்போது செந்தூரன் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறாங்க. ஒரு பெரிய வாணலியில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் பீன்ஸை போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் போட்டு லீக் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் கடைசியாக கேரட்டை போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம பொடி பொடியாக ஆக்கி வச்சுருக்கோமே முட்டை, அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதோடு சேர்த்து நம்ம வறுத்து வச்சுருக்க இறால் துண்டுகளையும் கோழி துண்டுகளையும் போட்டு நல்லா வதக்கும் போது இந்த காய்கறி எல்லாமே நல்லா வெந்துடும். காய்கறி எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ரைஸ் குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கோமே சோறு, அதை எடுத்து இதோட நல்லா கலந்து கொஞ்சம் நேரம் மூடி வைக்க வேண்டியதான். எல்லாம் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் அந்த சாதத்தோட கலந்து அந்த ஃப்ரைட் ரைஸ் அருமையாக தயாரானதுக்கப்புறம் மறுபடியும் தட்டில் எடுத்து கொட்டி எல்லாருக்கும் பரிமாற வேண்டியதான். இதுதான் செந்தூரனின் சிலோன் ஃப்ரைட் ரைஸ். இவ்வளோ அருமையான ஃப்ரைட் ரைஸை ஒரு தயிர் பச்சடியோடு சாப்பிட்டா எவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம செந்தூரன் பண்ணால் அதையும் சிறப்பாக பண்ணுவார்ல.
வெள்ளரிக்காய், வெங்காயம், மாதுளம்பழம் மூணும் சேர்த்து அதோட தயிரை கலந்து ஒரு அருமையான தயிர் பச்சடியோட கூடவே வறுத்த வெங்காயத்தோட, அதாவது ஃப்ரைட் ஆனியனை மேலே தூவி சாப்பிட்டு பாருங்கள். இந்த ஃப்ரைட் ரைஸ் அமோகமாக இருக்கும். சிவப்பிரியாவின் கலைக்கோலங்கள் நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கனடாவுக்கு போயிருந்தப்போ தான் சிவம் வேலுப்பிள்ளை ஐயா அவர்களோட வீட்டில் செந்தூரனை நான் சந்தித்தேன்.
சமைக்கிறதுல இருக்கிற சந்தோஷமே அதை நாலு பேருக்கு கொடுத்து அவங்க சாப்பிட்றத பார்க்கறது தானே. அப்படித்தான் செந்தூரனும் அந்த சிலோன் ஃப்ரைட் ரைஸை அன்னைக்கு எனக்கும் அந்த வீட்டில் இருந்த விருந்தினர்களுக்கும் கொடுத்து நாங்கள் சாப்பிட்றத பார்த்து ரசித்தார். இதே மாதிரி ஒரு காட்சியை நம்முடைய குறிஞ்சிப்பாட்டு அப்படிங்கிற சங்க இலக்கியம் சொல்லுது. அதில் ஒரு காதலன் காதலிக்கிட்ட இப்படி சொல்கிறான், நம்ம தான் காதலன் காதலிக்கெல்லாம் பேர் வச்சிருவோமே, இந்த சங்க காலத்து காதலனுக்கு நம்ம செந்தூரன்னே பேர் வைக்கலாம், இதை விட அழகான தமிழ் பெயர் கிடைக்குமா? காதலன் பெயர் செந்தூரன், காதலி பெயர் செந்தாழை. செந்தூரன் செந்தாழை கிட்ட அவங்களுடைய வருங்கால வாழ்க்கை இல்லறம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றான். நாம பெரிய வீடு வாங்கணும், நாலு கார் வாங்கணும், நாலு பிள்ளைங்க பெற்றுக்கணும் அப்படின்னு எல்லாம் அவன் சொல்லலை. என்ன தெரியுமா சொன்னா, நம்ம வீடு பெரிய பணக்கார வீடா இருக்கும், அந்த வீட்டுக்கு அகலமான வாசல் இருக்கும், வாசல் கதவுகள் எப்பவும் திறந்தே இருக்கும், வீட்டுக்குள்ள திருவிழா மாதிரி தினம் தினம் பெரிய பானையில சோறு சமைப்போம். ஏன் தெரியுமா? இந்த அகலமான வாசல் வழியா யார் வந்தாலும் அவங்களுக்கு நல்ல இளங்கரியோட சேர்த்து சமைச்ச நெய் ஒழுகிற சோறை பரிமாறுறதுக்காகத்தான். பெரிய பண்புகளை உடைய சான்றோர்கள், சுற்றத்தார் யார் வந்தாலும் அவங்களுக்கு எல்லையே இல்லாம இந்த நெய் ஒழுகிற இளங்கறி சோற்றை பிரியாணிய பரிமாறிட்டு மிச்சம் இருக்கிறத நான் உன் கூட சேர்ந்து சாப்பிடணும். இப்படிப்பட்ட இல்லறம் தான் நம்முடைய வாழ்க்கை படகாக அமைய போகுது அப்படின்னு செந்தூரன் செந்தாழை கிட்ட சொன்னான். இதுதான் பாட்டு. சாறு அயர்ந்தன்ன மிடா சொன்றி வருணர்க்கு வரையா வள நகர் பொற்ப மலரத் திறந்த வாயில் பலர் உண பைந்நினம் ஒழுகிய நெய் மலி அடிசில் வசையில் வான் திணை புரையோர் கடும்பொடு விருந்து உண்டு எஞ்சிய மிச்சில் பெருந்தகை நின்னொடு உண்டலும் புரைவது அப்படின்னு செந்தூரன் செந்தாழை கிட்ட சொன்னான். இதே மாதிரி ஒரு அருமையான காட்சியை இந்த காலத்துல காட்டிய இந்த காலத்து சிலோன் செந்தூரனுக்கு நன்றி.